நாம் தமிழர் நமது சின்னம் ஒலி வாங்கி
அதிகாரத்தில் இருந்து ஆட்சி செய்த கட்சிகள் நிறைந்த பணபலம், ஊடக வலிமை, ஆதரவு, அதிகார கட்டமைப்பு கொண்ட கட்சிகள் கூட்டணிகளோடு தேர்தலை சந்திக்கிற போது உங்கள் பிள்ளைகள் எளிய மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்கள் என் மக்களை முழுமையாக நம்பி நம்பி நின்றவர்களை, நம்பி வந்தவர்களை கைவிட்டதில்லை என் மக்கள் என்கிற உண்மை நிலையிலிருந்து முழுக்க முழுக்க என் மக்களை நம்பி நேசித்து தனியாக ஒரு கட்சி தேர்தல் களத்தில் போட்டி போடுகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆட்சியிலே இருந்தவர்கள், அதிகாரத்திலே இருந்த மூன்று கூட்டணியும் தங்கள் கடந்த கால ஆட்சியின் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடிகிறதா என்று பாருங்கள். திமுக அந்த 1000 ரூபாயை தாண்டி அடுத்த வார்த்தை பேச முடியவில்லை. 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம், அதே தான் பேசுது. பிஜேபி 10 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறது. 10 ஆண்டு கால ஆட்சியில் இவ்வளவு சாதனைகளை செய்தோம், மக்களுக்கு இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்தோம், இத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுத்தோம் என்று எதையுமே சொல்லி வாக்கு கேட்க முடியாது. காங்கிரஸ் கட்சி அதற்கு முன்பு 10 ஆண்டுகள் ஆண்டது ஐயா மன்மோகன் சிங் தலைமையிலே. என்ன வளர்ச்சியை கண்டது நாடு? வளரும் நாடு பட்டியலேயே india இல்லை. பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு தூங்க போகிற நாடுதான் பாரத நாடு. இதை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய கைகளிலும் இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், எதற்கு இந்தியாவுக்கென்று ஒரு கட்சி? india ஒரு நாடா, பல நாடுகளின் ஐக்கியமா, ஒன்றியமா? இது என் நாடு, இங்கு நாங்கள், அது ஆந்திரா, தெலுங்கு, தெலுங்கர் நாடு, அங்கு அவர்கள், அது கேரளா, மலையாளி நாடு, அங்கு அவர்கள். அவரவர் நிலத்தை அவரவர் ஆளட்டும். இந்தியாவை யார் ஆள்வது? கூடி பேசி ஆளலாம். ஒரு வட்டமேசையை போட்டு சுழற்சி முறையிலே நான் 40க்கு 40 வச்சிருக்கிறேன், அவங்க அதிகமா வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுது. யார் இதுவரை இந்தியாவை ஆளல?
எந்த மாநிலத்துக்காரன் ஆளல, அவனுக்கு முதல்ல ஒரு வாய்ப்பை கொடு. சுழற்சி முறையில் ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனத்திற்கும் ஒவ்வொரு 5 ஆண்டு கொடுப்பதுதான் இதை இறையாண்மை மிக்க நாடாக, ஒருமைப்பாடு மிக்க நாடாக மாற்றும். இவர்கள் பயங்கரவாதம் ஒழிக்கப்படும் என்றார்கள். சொல்லி 40வது நாளிலே புல்வாமா மாவட்டத்திலே கடும் தாக்குதல் நடத்தி 42 வீரர்கள் இறந்து போனார்கள். எங்கே ஒழிந்தது பயங்கரவாதம்? பயங்கரவாதம் ஒழிந்து விடும் என்றால் என்னையே எதற்கு? என் கட்சி பிள்ளைகளோட, என் கட்சி பிள்ளை வீட்டுகளை எதுக்கு என்னைய சோதனை? பயங்கரவாதத்தை நீங்க பணம் சொல்லாத நான் ஒழிந்து விடும் என்றீர்களே, எங்கே ஒழிந்தது? ஊழல் லஞ்சம் ஒழிந்துவிடும், பண பதுக்கல் ஒதுக்கல் நடக்காது என்றால் வீட்டிலும் எதற்காக வருமான வரி சோதனை, அமலாக்கத்துறை சோதனை எதற்கு? ED raid, income tax raid எதற்கு? அப்ப பணம் இருக்கு, கருப்பு பணம் இருக்கு, ஒழியல. அப்ப எவ்வளவு பெரிய ஏமாத்து? பணம் செல்லாது என்று 2000 தான் செல்லும் என்றீர்கள், 1000 செல்லாது என்றீர்கள். இப்போ 2000 செல்லாது என்கிறீர்கள். இது ஏன் 2000 இப்ப செல்லாது? எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க, எப்படிப்பட்ட ஆட்சி முறை என்று பாருங்க. இந்த பணத்தை வருமானத்தை பெருக்குவதில் முதல் இடத்தில் மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்தில் tamilnadu, மூணாவது இடத்தில் கர்நாடகா. ரெண்டு மாநிலமும் தென் மாநிலம். நம்ம தான் ரெண்டாவது இடத்துல இருக்கோம் இந்திய வருவாயை பெருக்குவதில். ஆனால் நீ வெள்ளத்தில் மிதக்கும் போது, பேரிடர் காலத்தில் தவித்து தத்தளிக்கும் போது ஒரு தடவையாவது வந்து உரிய நிதியை கொடுத்திருக்கிறதா இந்த அரசு? மத்திய அரசு நிதியமைச்சர் சொல்வாரு, லாஸ்ட் வீக் 1000 crores release பண்ணோம்னு. அதுக்கு முந்தின வாரம் நாங்க 5000 crores உங்களுக்கு ரிலீஸ் பண்ணோம். இதுதான் உண்மை. வறுமை ஒரு ரூபாய்க்கு வித்தான், அப்புறம் இலவசமா கொடுத்தாங்க. சரி, அடுப்பு, கறி அடுப்பு, விறகு அடுப்பு வச்சு எரிச்சுக்கிட்டு இருந்தோம். வளர்ச்சின்னா என்ன வளர்ச்சி? சிலிண்டர், எரிகாற்று அடுப்பு, சிலிண்டர் வச்சு சமைக்கிறது, அடுப்பு பயன்படுத்துறது, சிலிண்டர் கேஸ் வச்சு எரிகாற்று வச்சு சமைக்கிறது. இந்த எரிகாற்று உருளை உரிமம் பெற்று கேஸ் சிலிண்டர் கனெக்ஷன் வச்சிருக்க வீட்டுக்கு ரேஷன் அரிசி இல்லைன்ட்டான். எப்படி இருக்கு? இப்போ உங்களுக்கு அரிசி இல்லை, எதை சமைக்கிறது? நேரம் வர வேண்டியது, சிலிண்டரை திறந்து ஒரு மடக்கு அப்படி குடிச்சிட்டு மூடிட்டு போக வேண்டியதுதான். நீ எப்படிப்பட்ட புத்திசாலிகிட்ட சிக்கிக்க?